ஸ்ரீ சித்ரா. ஸ்ரீ சித்ரா உதய சூரியனின் கதிர்களைப் போல பளபளப்பானவள். 9 வகையான ரத்தினங்களால் செய்யப்பட்ட நகைகளால் அலங்கரிக்கப்பட்டாள். அவை அவளது கிரீடத்திலும் அமைக்கப்பட்டுள்ளன. 4 கைகளையும் 3 கண்களையும் உடையவள் வண்ணமயமான அற்புதமான பட்டு ஆடையை அணிந்திருக்கிறாள். ஒரு தூய புன்னகை அவள் முகத்தை ஒளிரச் செய்கிறது. அவள் பேரின்பமானவன், எப்போதும் இருப்பவள். அவள் எல்லா ஆசைகளையும் வழங்குகிறாள். 4 கரங்களில் கயிறு, கோடு, வர மற்றும் அபய முத்திரைகளை ஏந்தியிருக்கிறாள். சித்ரா தனது சாதகனுக்கு செல்வத்தையும் சுய அறிவையும் ஆத்மலாபா வழங்குகிறாள். அவளுடைய சாதகா மற்றவர்களை தனது வெற்றிகரமான சிந்தனைக்கு அடிபணிய வைக்க முடியும். பொக்கிஷம், லாட்டரி போன்ற திடீர் செல்வங்களை தன் பக்தருக்கு பொழிய வைக்கிறாள். அவளுடைய மந்திரம் ஓம் விசித்ராயை வித்மஹே மகாநித்யாயை தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத்.